சித்திரையோடு சுடுசுடு சூரியனும் மனதில் பூக்கும் பூக்களும் கடந்த வருடங்களையும் கடந்து புதிய வருடங்களோடு புதிய சித்திரை புத்தாண்டை கொண்டாடக்கூடிய அனைத்து தமிழர்களுக்கும் இனிய சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு இந்த புத்தாண்டு இனிய புத்தாண்டாக அமைய வேண்டும். நோய் நொடி இல்லாத நீங்க காணக்கூடிய கனவுகள்ல நல்ல நல்ல கனவுகள் எல்லாம் நனவாகி, கெட்ட கனவுகள் எல்லாம் நீங்கி, வரக்கூடிய தடைகள் எல்லாம் இல்லாமலாகி, சுபீட்சமும் செல்வமும் நிறைந்த ஒரு புதிய வருடமாக இந்த வருடம் உங்களுக்கு ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது தமிழ் வாய்ஸ் நியூஸ். அனைவருக்கும் வணக்கம். தமிழ் வாய்ஸ் நியூஸ் ஊடாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த காலத்துல நீங்க பாத்தீங்களா இருந்தா சிங்கள மக்களாக இருக்கலாம், தமிழ் மக்களாக இருக்கலாம், முஸ்லிம் மக்களாக இருக்கலாம், எல்லோரும் அவர்களுடைய பண்டிகையை கொண்டாடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இதற்கு காரணம் பொருளாதார பிரச்சனை இருந்து கொண்டிருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் முஸ்லிம் மக்களுக்கு தெரியும், நோன்பு காலத்துல ஏதோ ஒரு பிரச்சனை ஒவ்வொரு நோம்புக்குள்ளேயும் வந்து கொண்டே தான் இருந்துச்சு. கடந்த அரசாங்கங்கள் இருக்கிற காலத்துல அவங்களுக்கு அந்த பெருநாள்களை சரியான முறையில கொண்டாடுறதுக்கு ஒரு மனசுல ஒரு எண்ணம் உண்டு, ஒரு நல்ல ஒரு எண்ணம் உண்டு இருந்தாலும், ஆனா அவர்களுக்கு பொருளாதார ரீதியாகவோ இல்லை நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை ரீதியாகவோ ஏதோ ஒரு சிக்கல் இருந்து கொண்டே இருந்துச்சு. சித்திரை புத்தாண்டு கொண்டாடக்கூடிய சிங்கள மக்களாக இருக்கலாம், தமிழ் மக்களாக இருக்கலாம், அனைவருக்கும் பொருளாதார ரீதியில பல கஷ்டங்கள் இருந்து கொண்டே இருந்துச்சு. பால்மா இல்லாத பிரச்சனையில இருந்து, கேஸ் இல்லாத பிரச்சனையில இருந்து, பெட்ரோல் இல்லாத பிரச்சனையில இருந்து, இன்னும் ஏனைய பொருளாதார சிக்கல்கள் காரணமாக இந்த பெருநாள் கொண்டாடுறது கஷ்டமாகவே இருந்துச்சு. எனவே இந்த முறை இந்த வருடம் முஸ்லிம்களுக்கு எந்த பிரச்சனையுமே வரல. அவர்களுடைய பெருநாளை சரியான முறையில் கொண்டாடினாங்க. சித்திரை புத்தாண்டுலையும் எந்த விதமான பிரச்சனையும் வரல. கொஞ்சம் ஒரு சில பொருட்களுக்கு விலை கூட இருந்தாலும் தட்டுப்பாடுன்ற பிரச்சனை இருக்கல. எல்லா விடயங்கள்லையும் நல்ல விதமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நீங்க கடந்த காலம் பார்த்தீங்களாக இருந்தா இந்த புத்தாண்டுக்காக வேண்டி செல்லக்கூடிய ஊருக்கு செல்லக்கூடிய மக்களுக்கு பஸ் போக்குவரத்து கஷ்டமா இருந்துச்சு. போலில இருந்தாங்க, இறுக்கமா இருந்தாங்க. ஏன் புகையிரதங்கள் கூட தடைப்பட்டு இருந்துச்சு. நிறைய பேர் அங்க காத்து கொண்டிருந்தாங்க. இந்த மாதிரி பல சிக்கல்கள் இருந்துச்சு. பல இடங்கள்ல இந்த மாதிரி சிக்கல்கள் இருந்துச்சு. ஆனா இந்த முறை பிட்டக்கோட்டு ரயில்வே ஸ்டேஷனை நீங்க பாத்தீங்களா இருந்தா நிறைய பேர் அங்க காண கிடைக்கல. ஏன்னு சொன்னா போக்குவரத்து சிறப்பாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம பிட்டக்கோடு இருக்கக்கூடிய பஸ் ஸ்டாண்ட் நீங்க பாத்தீங்கன்னா பெஸ்டியன் மாவட்டம்னு சொல்லக்கூடிய இந்த பிரைவேட் பஸ் ஸ்டாண்டுக்குள்ள பாத்தீங்களா இருந்தா சனத்தையே காண்றதுக்கு இருக்கலன்னு சொன்னா அதிகமாக போக்குவரத்துக்காக வேண்டி மக்களுக்கு இந்த போக்குவரத்து சேவைகளுக்கு விசேடமாக பஸ்ஸுகள் போடப்பட்டிருந்துச்சு. இப்படி பல நன்மைகள் இந்த வருடம் நடந்திருந்துச்சு. பொருளாதார ரீதியாகவும் மக்கள் இந்த முறை சிறப்பான முறையில் கடந்த காலத்தை விட இந்த முறை அதிகமான உணவுகளை தயாரித்து அதிகமான சிறப்புகளை செய்து இந்த முறை பெருநாள்களை கொண்டாடி இருந்தாங்க அப்படின்றது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்குது. எனவே அரசாங்கம் நல்ல அரசாங்கமாக இருந்தால் நிச்சயமாக வாழக்கூடிய மக்களுக்கு நல்ல ஆட்சியை கொடுத்தால் மக்களும் அவங்களுடைய வாழ்க்கையை சரியான முறையில் கொண்டு போவாங்க. இந்த நிலையில சில அரசியல்வாதிகள் சில சில விடயங்களை ஏதோ ஒரு விஷயத்தை பிடிச்சு கொண்டு கதைக்கிறதுக்கு தயாராகத்தான் இருக்கிறாங்க. எனவே அது நமக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லை. இனிமேல் வரக்கூடிய இந்த அரசாங்கத்தை வச்சு இனிமேல் வரக்கூடிய காலங்களை சரியான முறையில் கொண்டு போவோம். இதுகள் இந்த அரசாங்கத்தில் யாராவது தவறு செய்வாங்களா இருந்தால் நிச்சயமாக அதை நாங்கள் எதிர்த்து நிற்போம் அப்படின்னு சொல்லி தெரிவித்துக் கொண்டு, இந்த அரசாங்கம் இப்போதைக்கு நல்ல விடயங்களை கொண்டு போயிருக்குது, மக்களுக்கு நல்ல விடயங்களை செய்திருக்கு. அதனால இந்த அரசாங்கத்துக்கும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்றேன். அந்த வகையில் நீங்க பாத்தீங்கன்னா இருந்தா எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாங்க, சித்திரை புத்தாண்டு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க.
ஜனாதிபதி அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க நல்வாழ்த்துக்களை, பிரதமர் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க, இன்னும் ஏனையவர்கள் அவர்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. இதையும் உங்களுக்கு குறிப்பிடணும் அப்படின்றதுக்காக வேண்டி குறிப்பிடுறேன். நேற்றைய தினம் பார்த்தீங்களா இருந்தா நாய்க்காக வேண்டி சண்டை போட்ட ஒரு சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்குது. மினுவாங்கொட பிரதேசத்துல ஒருத்தருடைய வீட்டுல நாய் வளர்த்திருக்கிறாரு. இந்த நாய் ஒருத்தருடைய வீட்டுக்கு போயிருக்குது. அந்த வீட்டுக்கு போன காரணத்துக்காக வேண்டி அவர் இவரோட சண்டை போட்டிருக்காரு. இந்த சண்டை போடு வாய்ப்பேச்சு முத்தி தகராறாகி ஒரு கூரிய ஆயுதத்தால அந்த நாய் வளர்த்தவரை குத்தி இருக்கிறார். அந்த சந்தேக நபர் குத்தி விட்டுட்டு அவர் இறந்து விட்டாரு. இறந்து போனதுக்கு பிறகு இவர் அந்த இடத்தை விட்டு பாய்ந்து போயிருக்கிறார். இது தொடர்பான விமர்சனங்களை மினுவாங்கொட போலீசார் விசாரிச்சு கொண்டு வந்து கொண்டிருக்கிறாங்க. எனவே எழுபத்தி ரெண்டு வயதுடைய ஒரு நபர் தான் இந்த நாய் சண்டையில இறந்து போயிருக்கார் அப்படின்றது ஒரு ஒரு சோகமான ஒரு விடயம். ஒரு நாய் வீட்டுக்கு போனா என்னென்ன பிரச்சனை எல்லாம் வருது அப்படின்றத இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கும்போது தான் எங்களாலையும் தெரிஞ்சு கொள்ள முடியுது. எனவே வீட்டுல நாய் வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இருந்தீங்களா இருந்தா உங்களுடைய நாய்களை க உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்துக் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்றேன். அப்படி இல்லை பக்கத்து வீட்டு நாய் தான் நம்மளோட வீட்டுக்கு வந்துச்சா இருந்தா சோத்த போடுங்க, அப்படி இல்லைன்னு சொன்னா விரட்டி விடுங்க, இல்லாட்டி பக்கத்து ஆளுக்கு கூப்பிட்டு சொல்லுங்க இந்த நாயை கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லுங்க. இப்படி வாய் தகராறு ஏற்படுற சந்தர்ப்பத்துல நிச்சயமாக இந்த மாதிரியான சிக்கல்கள் ஏற்படும். அந்த சிக்கல்கள் இருந்து நாங்க தவிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட அன்பாக கேட்டுக்கொள்றேன். அத்தோட நீங்க பாத்தீங்களா இருந்தா கிளிநொச்சி பகுதியில ஒரு விளையாட்டு ஸ்போர்ட்ஸ் பாடசாலை மாணவர்களுக்கு வந்துட்டு விளையாட்டை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு ட்ரைனிங் மாஸ்டர் அவர் வந்துட்டு பதினாறு சிறுவர்களை விளங்கிட்டா பதினாறு சிறுவர்களை பாலியல் சீண்டலுக்கு உட்படுத்தி இருக்கிறாரு. இது தொடர்பாக அந்த ஒரு பிரபலமான ஒரு பாடசாலையில தான் இந்த இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு தான் இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கு. இது தொடர்ந்து நடந்து கொண்டு வந்திருக்குது. இந்த விடயங்கள் தொடர்பாக அந்த பாடசாலையில் உள்ள அதிபரும் அந்த அந்த துஷ்பிரயோக சீண்டலுக்கு உட்படுத்தப்பட்ட அந்த பிள்ளைகளுடைய பெற்றோரும் போயிட்டு கிளிநொச்சி போலீசாருக்கு இந்த விஷயங்களை தெரிவிச்சிருக்காங்க. தெரிவிச்சதுக்கு பின்னால அந்த சந்தேக நபரை என்ன செய்திருக்காங்க, அந்த மாஸ்டரை கைது செய்திருக்காங்க அப்படின்றது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்குது. எனவே மக்களே, இன்றைக்கு உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும் அப்படின்னு தான் வந்தேன். வந்ததோட சில நியூஸ்களையும் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்றதுக்காக வேண்டி இந்த நியூஸை நான் உங்களுக்கு கொண்டு வந்திருந்தேன். எனவே இந்த நியூஸ் தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருக்குமா இருந்தால் கட்டாயமாக கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மற்றும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியுடன் மிக விரைவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இது உங்கள் நியூஸ், தமிழ் வாய்ஸ் நியூஸ்.